Hi hello families, welcome to நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம சுவையான சுரக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு சுரக்காய் எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சுரக்காய் குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். பட்டை, லவங்கம், ஒன்றரை டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு, நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன் காரத்திற்கேற்ப. அது கூடவே துருவன தேங்காய் கொஞ்சம் எடுத்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம லைட்டாக எடுத்து வறுத்துக்கலாம். இது லைட்டாக கருகாமல் வறுத்துக்கணும். மசாலா வறுத்ததுக்கப்புறம் தேங்காயும் அது கூடவே சேர்த்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம ஆற விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம குழம்புக்கு தேவையானது ரெடி பண்ணலாம். ஒரு வானிலை ஆயில் விட்டுட்டு கூடவே கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். இதை கிளறி விட்டுட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு டூ மினிட்ஸ் அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட்டு நாம் வறுத்து வச்சுருக்க மசாலா அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இதை நாம் இப்போ அந்த சுரக்காயில் சேர்த்துக்கலாம். அந்த மசாலா சேர்த்து விட்டுட்டு கிளறி விட்டுட்டு நமக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வேக விடலாம். டென் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லாவே கிரேவி ஆயிடுச்சு, சுரக்காயும் வெந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.